தமிழர்களின் கை மருந்து நெல்லிக்காய். இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த நம் தமிழ் முன்னோர்கள் உணவு முதல் மருந்து வரை இயற்கையின் வளங்களை பயன்படுத்தி வந்தனர். அதனால் அவர்களின் ஆயுட்காலமும் 100க்கும் அதிகமாக இருந்தது. இன்றைய சூழ்நிலையில் மனிதன் நவீனம் என்ற பெயரில் உடல் பருமன், சிறு வயதிலே கண் குறைபாடு, இளநரை, சொத்தைப்பல், நீரிழிவு நோய் என நோய்களை விலை கொடுத்து வாங்கிவிட்டான். இன்று ஒருவர் 100 வயதை அடைந்தாலே விழா கொண்டாடும் அவலம் நம்மிடையே வந்துவிட்டது. காரணம், நமது ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களை வெறும் ருசிக்காக சாப்பிட்டு தீய கொழுப்புகளை மட்டும் சேர்த்து உடலினை பராமரிக்க மறந்துவிட்டோம். நம் முன்னோர்கள் உணவை மருந்தாக பயன்படுத்தினர். ஆனால் நாம் மருந்தைத்தான் உணவாக பயன்படுத்துகிறோம். இந்த நிலைமை முழுமையாக மாற்ற தற்போது இயலவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை செய்தால் தான் நம் அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானதாக அமையும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் மறந்து போன, மறைந்து போன நமது ஆரோக்கியமான பாரம்பரிய பண்டங்களை, உணவுகளை மீண்டும் அறிந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அந்த வகையில் நம் தமிழர்கள் பயன்படுத்திய உணவு மருந்துகளில் ஒன்று நெல்லிக்காய். நெல்லிக்காய்க்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பை பல வழிகளில் அறியலாம். ஆயுர்வேத சாஸ்திரம் முதல் சங்ககால செய்யுள்கள் வரையிலும் நெல்லிக்காயை பற்றி சொல்லாத இடங்களே இல்லை. அந்த அளவிற்கு நெல்லிக்காயின் பயன்கள் அளவில்லாதது. தினசரி நெல்லிக்காயை சேர்த்து கொண்டால் 100 ஆண்டுகள் வரை இளமையுடன் வாழலாம் என்று சித்தர்கள் தங்களின் குறிப்புகளில் எழுதி வைத்துள்ளனர். உடல் நலத்திற்கு ஏற்ற நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வல்லது. இதிலும் கடுக்காயைப் போலவே இதில் பல வகையுண்டு. பெருநெல்லி, கருநெல்லி, அருநெல்லி என்பது. இதில் கருநெல்லி கிடைக்காதது. மற்றவை விளையும் இடங்களில் கிடைக்கும். நெல்லிக்காயை சாறாக உண்ணும்போது திரவடிவில் செல்வதால் இன்னும் வேகமாக உடலில் சேருகிறது. நெல்லிக்காயை விட சாறுக்கு வேகம் அதிகம். நெல்லிச்சாறின் பயன்கள். நெல்லிச்சாறை தினமும் குடிப்பதனால் செல்கள் புத்துணர்வு பெறும். சுருக்கங்கள் இல்லாமல் தோல் பொலிவு பெறும். இதயத்தில் உள்ள இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை தடுக்கும். இரத்தம் உறைந்து போவதை தடுக்கும். சிறுநீரகம் நம் உடலில் திரவ கழிவுகளை வெளியேற்றும். அதில் ஏற்படும் குறைபாடுகளை குணப்படுத்தும். வைட்டமின் ஏ அதிகம் இருப்பதனால் கண் குறைபாடுகளை குணப்படுத்தும்.
கால்சியமும் பொட்டாசியமும் எலும்புகளை வலுவடைய செய்யும். ஸ்கேர்வி போன்ற பல் சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தும். முடி கொட்டுதல், இளநரை, பொடுகு போன்ற தலை சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தும். கல்லீரலில் ஏற்படும் தொற்று காரணமாக மஞ்சள் காமாலை ஏற்படுகிறது. நெல்லிச்சாறு இரசாயனங்கள் இதனை முற்றிலுமாக குணப்படுத்தும். நாம் உண்ணும் உணவுகளில் உள்ள சத்துக்களை சக்தியாக மாற்றுவதில் பித்தப்பை முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் ஏற்படும் கற்களை கரைக்க நெல்லிச்சாறு ஒரு சிறந்த மருந்து. கண்ட உணவுகளை உண்ணுவதனால் வயிற்றில் ஏற்படும் கோளாறுகள், புண்களுக்கு நெல்லி ஒரு சிறந்த நிவாரணி. உடல் பருமனை குறைக்க உதவும். இரத்த குழாய்களில் ஏற்படும் புற்றுகளை தடுத்து அளிக்கிறது. எனவே புற்றுநோய் உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த மருந்து. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் ஏற்றது. முக்கியமாக மகப்பேறு காலங்களில் உதவும். இத்தனை பயன்களை தருவதினால் தினமும் ஒன்று என சாப்பிட்டு வர நம்மை எந்த நோய் தொற்றும் அண்டாமல் ஆரோக்கியமான வாழ்வை மேற்கொள்ளலாம். இதை ஜூஸ் செய்து வைத்து கொண்டால் நம் அன்றாட வாழ்க்கை ஓட்டத்தில் பயன்படுத்தி கொள்ள வசதியாக இருக்கும். நெல்லி ஜூஸ் தினமும் பயன்படுத்தினால் சிறிது காலத்தில் மாற்றத்தை உணர்வீர்கள்.